நீச்சல் தண்ணி ரொம்ப மறக்கப்பட்ட ஒரு சமாச்சாரம். ஆனால் ரொம்ப எசென்சியலான சமாச்சாரம். இந்த வயிற்று பிரச்சனைகள் வரவே வராது. வயிறு நார்மலாக ஆகணும்னா நீங்கள் நீச்சல் தண்ணி குடித்தா போதும். நைட்டு நம்ம ஸ்டார்ச் அரிசியில் வந்து தண்ணி ஊற்றும் போது அது ஸ்டார்ச் வந்து கல்ச்சர் மீடியா, அதில் வந்து கிருமிகள் வளரும். எந்த கிருமி வளரும்? நல்ல கிருமி தான் வளரும் ஸ்டார்ச்சில். நல்ல கரெக்டான வாட்டர் ஊற்றிங்கன்னா, நம்ம குடிக்கிற தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா ஈஸ்ட்டு, காட்டில் உள்ள ஈஸ்ட்டு வந்து அதில் படிஞ்சு அது ரைஸோடு ரியாக்ட் பண்ணி அந்த ஈஸ்ட் நிறைய இருக்கும். ஈஸ்ட்னா லாக்டோஸ்போர், அதெல்லாம் நமக்கு மாத்திரையாக கிடைக்குது. இது மாத்திரை சனியன் எதுக்கு, நமக்கு நேச்சுரலாகவே கிடைக்குது. அந்த தண்ணி குடிச்சிட்டு போனீங்கன்னா நல்லது. டயபெட்டிக்காக இருந்தாலும் அது ஒன்றும் பெரிய சுகர் கிடையாது. காஃபியில் சீனி போட்டு குடிக்கிறத விட அது நல்லது, பெட்ரு. அப்புறம் போயிட்டு வந்த பிறகு கஞ்சியே குடிங்க. சம்பா அரிசி போட்டு கஞ்சி வச்சு குறைவாக எடுத்துக்கணும். இட்லி தோசைன்னா ஒரு நம்பர் எடுத்துக்குவோம், 3 எடுத்துக்குவோம். அதே அளவுக்கு நீங்கள் ரைஸ் எடுத்துங்க. நல்லா மல்லி துவையல் வச்சு அழகாக சாப்பிட்டீங்கன்னா பசியும் அடங்கும். அதில் வந்து என்ரிச்சுடு. நீங்கள் ஆர்டினரி ரைஸில் வந்து வைட்டமின் மினரல்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இதில் இந்த ஸ்டார்ச்சில் ஈஸ்ட் ஆக்ட் பண்ண பிறகு அதில் வந்து அயன் வருது, கால்சியம் வருது, எல்லாம் வருது. அந்த மாதிரி நிறைய மினரல்ஸ்லாம் நம்ம லூஸ் பண்ணதுக்கு காரணம் பழைய சோத்தை மறந்தது தான். அநியாயத்துக்கு பழைய சோத்தை வேணாம். பழைய சோத்தைன்னா அது என்னவோ இளக்காரமாக பார்க்குறது. பழைய சோறு இப்போ பழைய சோறு நீங்கள் நெட்டில் ஆர்டர் போட்டால் காலையில் வீட்டுக்கு வந்துடும். ஒன்றும் வேணாம், வீட்டில் அழகாக போட்டு வைக்க வேண்டியதானே. சம்பா அரிசி போட்டு நீங்கள் சாதாரண ரைஸாக சாப்பிட்றத விட பழைய சோறு நல்லது. டயபெட்டிக் பேஷண்ட்டும் சாப்பிடலாம், அந்த அளவோடு சாப்பிடணும். அது சம்பா அரிசியாக இருந்தால் தான் பெட்ரு. சம்பா அரிசியாக இருந்தால் நல்லது. அளவு 2 கை வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. அதே இது நீங்கள் 4 இட்லி சாப்பிட்ற அளவுக்கு பசி தாங்கும். அதில் நிறையா சத்துக்கள் அடிஷ்னலாக இருக்குது. அதனால் பழைய சோறு நல்லது. நீங்கள் நினைக்கிற மாதிரி கேட்ட மாதிரி நீங்கள் வாக்கிங் போகும்போது நிச்சயமாக நீச்சல் தண்ணி குடிச்சிட்டு போங்க. ரொம்ப நல்லது, வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. வயிற்றில் உள்ள கெட்ட பாக்டீரியாவெல்லாம் அது ரீப்ளேஸ் பண்ணிடும். நமக்கு தேவையான பாக்டீரியாவுக்கு தான் அங்கே இருக்கும். அது நல்லா பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்லாம் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்கும். பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட்டாக மாறிடும் குடல், சிறுகுடல். அப்போ வைட்டமின்ஸ்லாம் நேச்சுரலாகவே கிடைக்குது. அதெல்லாம் விட்டு போட்டு கண்ட கழுதையெல்லாம் தின்னுபிட்டு ஷவர்மாங்க. ஷவர்னா நம்ம குளிக்கிறது தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஷவர்மா அரைக்குறையாக வேக வச்சு தின்னுபிட்டு கடைசியில் வயிற்று வலி போடு சிக்கலெல்லாம் மாட்டிக்கிறானுங்க. பேர் தெரியாத ஜாமானப்பா ஏன்பா சாப்பிட்றீங்க? நமக்கு தெரிஞ்ச பலகாரங்கள் இருக்குது வீட்டில், அதை சாப்பிட்டா போதாதா? புதுசாக எவனோ எங்கேயோ கண்டுபிடிச்சான்னா அதுக்காக வேண்டி அப்படி தான் நடக்குது நாட்டில்.